அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தை அமாவாசை செவ்வாய்க்கிழமையுடன் இரவு ஆரம்பிக்கிறது. இரவு 8 மணிக்கு இந்த தீபம் அடுத்த அமாவாசைக்குள் கடனுக்கு முழு தீர்வு வரும், 100% பலன் தரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த விஷயம் நீங்கள் செய்யும் பொழுது முழு நம்பிக்கையோட இந்த தீபத்தை, இப்போ இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு சோமவார பிரதோஷம், முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு பிரதோஷத்துக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ என்ன கேட்குறீங்களோ பிரதோஷத்தில் போய் கேளுங்க. அவர்கிட்ட வாரி வழங்குவார். உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ அதை வாரி வழங்குவார். அந்த மாதிரி நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைனாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் மனசுக்கு ஞாபகம் வருது கடன்காரவங்க, கடனாக வச்சுருக்கிறவங்களுக்கு. அது செவ்வாய்க்கிழமையில கடன் அடைச்சா, செவ்வாய் ஹோரையில் கடன் அடைச்சா கடன் அடையும், செவ்வாய்க்கிழமையில கடன் அடைச்சா கடன் அடையும். சரி, நிறைய பேர் லோனு மாண்டும் போது அதை ஜிபேவோ லோனில் கட்டுறதோ அந்த மாதிரி கூட நம்ம செய்யலாம். இதை மாதிரி செய்கிறது ரொம்ப நல்லது. சரி, அதுவும் நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில இரவு தான் பிறக்குது அமாவாசை, 7:46க்கு பிறக்குது. அதனால் நீங்கள் இந்த 8 மணிக்கு கூட இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா மறுநாள் கூட நீங்கள் ஏற்றலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் கடனுக்காக தான் நம்ம இந்த தீபத்தை ஏற்ற போகிறோம். அதனால செவ்வாய்க்கிழமை முடிஞ்ச அளவு கழுத்தை நெரிக்கிற கடன் பிரச்சனைமா, என்னால் அதுலேருந்து வெளியே வரவே முடியல, கடன்காரவங்க தொந்தரவு தாங்க முடியல அப்படின்றவங்க இந்த செவ்வாய்க்கிழமை முருகனை நினச்சி அமாவாசையில் இந்த தீபத்தை ஏற்றுக்க. அதுவும் மறுநாள் ஏற்றுறத விடவே முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை நீங்கள் நாளைக்கு வரைக்கும் ஒரு கண்டிப்பாக பார்த்துருவீங்க. நாளை இரவு நீங்கள் 8 மணிக்கு இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நிச்சயமாக நல்லது நடக்குங்க. உங்கள் குடும்பத்தில் கடன் என்பதே இல்லாமல் போகும், கடனே வராது. கடன் பிரச்சனைக்கு நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். ஒரு ஒரு அடுத்த அமாவாசைக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல பலன் தெரியும். நான் வந்து இப்போ கோலம் போட்டுட்டேன். நீங்கள் கோலம் போட்டே ஏற்றலாம். ஏன்னா நம்ம கடன் அடைய தான் இதை, நம்ம அமாவாசைக்கான இது கிடையாது, அமாவாசைக்கான தீபம் கிடையாது இது. இது வந்து கடன் அடையிறதுக்காக நம்ம செவ்வாய்க்கிழமையில வர்றது, அமாவாசையும் பிறந்துடுது. அதனால் நம்ம ஒரு மங்களகரமாக ஆரம்பிப்போமே. எந்த ஒரு விஷயமுமே அந்த இடத்துல ஒரு மஞ்சளும் குங்குமம் பன்னீரும் அந்த ஜவ்வாதும் இதெல்லாம் சேரும் பொழுது ஐஸ்வர்யம் பெருகும். அந்த இடத்துல அப்படியே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டில் பரவிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு மனமாகப்பட்டது நீங்கள் என்ன நீங்கள் வேணானே சொன்னால் கூட உங்ககிட்ட அந்த பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. அப்போ காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காதுன்னா கண்டிப்பாக கடன் அடைஞ்சிரும். இப்போ நான் ஒரு பீங்கான் தட்டு வச்சுருக்கிறேன்.
நீங்கள் கண்ணாடி பவுல் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அந்த மண் சட்டினா உப்பு போடுறேன் நான், கல்லுப்பு போடுறேன் பார்த்தீங்களா? செவ்வாய்க்கிழமையில அந்த கல்லுப்பில் ஒரு விஷயம் இன்னும் ஒரு விஷயம் ஆட் பண்ணணும். அதில் இன்னும் 2-3 விஷயம் நம்ம ஆட் பண்ணணும். அதை நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் முடிஞ்ச அளவுக்கு. இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த என்னோடய வீடியோவையும் ஷேர் பண்ணியும் விடுங்க. அது வந்து எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த குழந்தைங்க பிள்ளைங்க பார்க்குறாங்க அப்படின்னா எனக்கு ஒரு சந்தோஷம். என் வீடியோ நல்லா போச்சுன்னா எனக்கு ஒரு திரும்ப திரும்ப நான் நிறைய தேடி தேடி உங்களுக்கான வீடியோவை நான் போடுவேன். இப்போ கல்லுப்பு வச்சுட்டு அதுக்கு மேலே மஞ்சளும் குங்குமம். இது எங்கம்மா ஏற்றலாம்? சமையலறையிலே ஏற்றலாம் இந்த தீபத்தை. எல்லாருமே ஏற்றுங்க, இது தவறே கிடையாது. நிறைய வேற்று மதத்தினர் பிள்ளைங்களும் என்னோட வீடியோவை பார்க்குறீங்க, அதையும் கேட்குறீங்க. அதனால் இது நம்ம சாதாரண ஒரு தீபம் தான், இது ஒரு விஷயமே இல்லை. நீங்கள் இதை நீங்கள் முழு மனசோட முழு நம்பிக்கையோட ஏற்றுறதுல தான் விஷயம் இருக்குது. இந்த வெற்றிலை நான் இப்போ இந்த தீபத்தை கிழக்கு பார்த்து ஏற்றுறேன். அதனால் இந்த வெற்றிலை எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது அது தலைக்கீழ தான் தெரியும். ஆனால் கிழக்கு பார்த்து இந்த தீபத்தை வைக்கும் போது இது நேராக தெரியும். இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த மாதிரி வைக்கிறது. இப்போது நம்ம சாமிக்கு படைக்கும் போது காம்பு வந்து சாமியோட வலது புறமும் இடது புறமும் தானே அந்த நுனி வரும். அந்த மாதிரி தான் இதில் நான் வச்சுருக்கிறேன். வீடியோவிலையும் கரெக்டாக தான் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வெற்றிலையை முழு மனசோட முழு நம்பிக்கையோட முருகனை நினச்சிக்கோங்க. முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. வெற்றிலை மேலே மஞ்சளும் குங்குமமும் வைங்க. மங்களகரம் நிரம்பும் நம்ம வீட்டில். முருகனுக்கு அரோகரான்னு மனசில் நினச்சிக்கோங்க. அந்த முருகன் கடவுளை போய் வேண்டுறவங்களை பார்த்தீங்கன்னா கடன்லேருந்து தள்ளி வர்றதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். கடன் பிரச்சனை இல்லாமல் போகிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். செல்வ கடவுளான முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டே இருக்கிறவங்கள பார்த்தாலும் கடன் தொந்தரவே அவங்களுக்கு இருக்காது. நிம்மதியான வாழ்க்கை வாழ்வாங்க அவங்க. கடன் பிரச்சனை இல்லாமல் வாழ்வாங்க. இப்போ நான் அதில் ஒரு அகல் தீபம் வச்சுருக்கேன். நீங்களும் அதிலேயே ஏற்றுங்க. அகல் தீபம் ஒரு பூ வச்சு முருகப்பெருமானை நினச்சி ஏற்றுங்க. வேற்று மதத்தினர் உங்களுடைய கடவுளை நீங்கள் நினச்சிக்கோங்க. கண்டிப்பாங்க நாளைக்கு அமாவாசை, எல்லாருக்குமே அமாவாசை என்பது ஒன்று தான், பௌர்ணமி என்பது ஒன்று தான். அமாவாசை இரவு பிறக்கிறதுனால ஒரு 8 மணி போல் முருகனை நினச்சி இந்த நேரத்தை தவற விட்டுறாதீங்க. முழு நம்பிக்கையோட. இதில் இன்னொரு விஷயம் ஆட் பண்ண போகிறேன். முழு முழு நம்பிக்கையோட இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. ஒரு அரை மணி நேரம் எரிஞ்சால் கூட போதும். வெற்றிலை மேலே முதல்ல நான் ஐஸ்வர்யம் நிறைந்த கல்லுப்பு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஒரு வெற்றிலை வச்சேன். ஏன்னா இது எல்லாமே ஐஸ்வர்யத்தை இழுக்கக்கூடியது. அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும்? கடன் ஆட்டோமேட்டிக்காக அடைஞ்சிரும். எப்படிம்மா பணம் நான் சும்மா உட்காந்துருந்தா வந்துருமான்னு நினைக்காதீங்க. வேலை செய்யணும், வேலை செய்யணும், வேலை செய்யணும். செய்யும் தொழிலே தெய்வம், உழைப்புக்கேற்ற ஊதியம், உழைப்பே தெய்வம். அந்த மாதிரி இதில் தான் நான் எப்பவுமே சொல்லுவேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அதில் நெய் முக்கியமாக, அதுக்கு ஒரு முக்கியமான பொருள் நெய். நெய் விட்டு ஒரு வெற்றிலை கண்டிப்பாக வேணும், கல்லுப்பு வேணும். இதையெல்லாம் வச்சு வெற்றிலை மேலே இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. இதை நான் ஆல்ரெடி எப்போவோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் என் பிள்ளைங்களுக்கு இதை நான் திரும்பவும் இந்த மாதிரி செஞ்சு காட்டணும். இன்னைக்கு நீங்கள் நாளைக்கு நீங்கள் ஏற்றுங்க செவ்வாய்க்கிழமையில. அப்போ அந்த அமாவாசையோட கூடிய பிறந்து செவ்வாய்க்கிழமை வருது, முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு அன்னைக்கு நைட்டு மட்டும் எரிஞ்சா போதும் இந்த தீபம். அதுக்கப்புறம் இந்த வெற்றிலையே என்ன பண்ணணுமா நிறைய பேருக்கு டவுட் வரும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வெற்றிலையை பூஜை அறையில் வச்சுட்டு அப்படியே விட்டுறாங்க. அது காய்ந்து சுருங்கி போகிற அளவுக்கு விடக்கூடாது. அந்த பச்சையாக இருக்கும் போதே யாராவது நம்ம வீட்டை பக்கத்தில் யாராவது இருக்கிறாங்க அக்கம் பக்கம், நம்ம சாமி கும்பிட்டதாச்சேன்னு நினைக்காதீங்க. யாருக்காவது அந்த வெற்றிலை பார்க்க கொடுத்துருங்க. அது வந்து சுருங்க விடக்கூடாது, காய விடக்கூடாது. காஞ்சதுன்னா நம்ம வீட்டில் செல்வம் குறையும்னு சொல்லுவாங்க. அதனால் வெற்றிலையை காயவோ சுருங்க விடக்கூடாது. அதை முதல்ல அப்புறப்படுத்திடுங்க. யாருக்காவது கொடுங்க, அதில் தவறே கிடையாது. அது எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதே மாதிரி தான் இந்த தீபமும் நீங்கள் வந்து இப்படி வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க. சரி, நான் சமையலறையில் ஏற்ற முடியலமா, பூஜை அறையில் ஏற்றட்டா ஏற்றுங்க. நைட்டு 8 மணி என்ன, 9 மணி என்ன, நிறைய பிள்ளைங்க வேலைக்கு போகிற பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இரவு நேரத்தில் தான் வந்து விளக்கேற்றுறாங்க. அவங்க கும்பிடுற நேரம் தான் அவங்களுக்கு வந்து வேலையை பார்த்துட்டு வந்து தான் அவங்க அந்த தெய்வத்தை கும்பிடணும். அப்போ அந்த தெய்வத்தையும் கும்பிட்டுட்டு வேலையும் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடன் தொந்தரவு அதிகமாக கழுத்து நெரிக்காது. அதுவும் நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி, அதுக்கப்புறம் சொல்ல வந்தேனே இந்த உப்பை எடுத்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா கரைச்சிடலாம். மறுநாள் எடுத்து கரைச்சிடலாம். தண்ணியில் கரைச்சி கீழே ஊற்றிடலாம். இந்த வெற்றிலையை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.